It's about சினிமாவில் இந்த அப்படின்னா நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Kamrudin வந்து அவரோட ஸ்டோரியை வந்து சொன்னார். ஸோ அவரோட ஸ்டோரியில் என்னென்ன விஷயங்கள் இருந்தது அப்படிங்கிறத குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்க வீட்டை பற்றி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்பா அம்மா, ஸோ அப்பாவுக்கும் அம்மாவுக்குமே வந்து கல்யாணம் அந்த வயசு டிஃப்ரென்ஸே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு வருஷம் வந்து டிஃப்ரென்ஸாக. ஸோ how அப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து வயலண்ட்டாக இருப்பாங்க. அவங்க அப்பா ஒரு லிட்ரலாக ரவுடி மாதிரி தான் வந்து பிஹேவ் பண்ணுவார். ஒரு நாள் வந்து பயம் எப்பயுமே சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் எங்கள் அம்மாவை வந்து கடப்பாரை எடுத்துகிட்டு வந்து குத்த வந்துட்டார். ஸோ அந்த ட்ராமாலாம் வந்து இன்னும் என் மைண்டில் வந்து ஓடிட்டே இருக்குது. ஸோ எங்களால் ரொம்ப கண்ட்ரோல்டான ஒரு லைஃப் தான் வந்து வாழ் வாழ்ந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து இறந்துட்டார். ஆனால் இறக்க போகிற டைமில் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணார், நான் இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்பா இறந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கும் வந்து டிபி இருந்தது. ஸோ அப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம் லைஃப்பில். ஸ்கூல் போகும்போது சாப்பாடு பெருசாக கிடைக்காது. ஸோ அந்த டைம்லலாம் வாட்டர் மிலானுக்கு வாட்டர் மிலான் தான் வந்து எங்கள் லைஃபே வந்து சேவ் பண்ணுச்சு. ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு வந்து வாங்கி சாப்பிட்டு லைஃப்பை வந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போனேன். காலேஜில் வந்து ஒரு ஃப்ரெண்டு இருந்தாப்புல. அந்த ஃப்ரெண்டு வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்து எனக்கு தேவையானதெல்லாம் நிறைய வந்து வாங்கி கொடுத்தாப்புல. அவர் ஒரு ஹெல்த் வெல்த்தியான ஒரு ஃபேமிலி தான். ஸோ ஆனால் போக போக திடீர்னு ஒரு நாள் வந்து என்னை பலார்னு வந்து அரைஞ்சிட்டார். அப்போ வந்து ஏன்னு கேட்டதுக்கு, நீ என்னோடய அடிமை, நான் உனக்கு பிச்சை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை தாங்கவே வந்து முடியல. அப்போ இவ்வளோ நாள் பண்ணதெல்லாம் அப்படி நினச்சி தான் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாள் காலேஜில் அதே மாதிரி வந்து ஏதோ ஒரு கொக்கோ கோலா வந்து மூஞ்சிலே வந்து உடச்சி ஊற்றுனார் எல்லார் முன்னாடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணதை வந்து சொன்னார். அதுக்கப்புறமா டக்குன்னு வந்து அழுக ஆரம்பிக்கிறாரு. எனக்கு வந்து அப்பா அப்பா சொன்னால் அது எப்படி இருக்குன்னு வந்து தெரியாது. அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு படம் பார்க்கும்போது தான் வந்து எனக்கு ஓ அப்பா அப்பா சொன்னால் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் எல்லாமே அந்த மூவியில் பார்த்து தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என் வீட்டுக்கு நான் ஒரு அப்பாவாக இருக்கணும்னு நான் டிசைட் பண்ணேன். அதனால தான் வந்து என் எனக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, எங்கள் அப்பா கிட்டே இருக்கிற அந்த ஒரு வயலண்ட்டான ஒரு விஷயம் மட்டும் என்கிட்ட வந்து ஒட்டிக்கிச்சு. எங்கள் அப்பாவை சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் அந்த ஒரு கேரக்டர் என்ன வந்து ரொம்ப ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்க, புதுசாக ஒரு ட்ரெஸ். கஷ்டப்பட்டு அந்த ஒரு ட்ரெஸ் கிராண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கல்யாணத்துக்கு வந்து போகிறேன். அந்த இடத்துல வந்து என்னை எச்சியில் எடுக்க விட்டாங்க. அதை என்னால் இன்றைக்கி வரையுமே வந்து மறக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போது ஒரு தேர்ட் இயரில் வந்து ஒரு மெடிக்கல் உள்ள இருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டானார் ஜெயபிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து மூவியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற அப்படிங்கிறனால வந்து நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பண்ண ஆரம்பித்தோம். ஒரு பணக்கார வீட்டு பையன் தான் ஜெயபிரகாஷ் அப்படிங்கிறவர். ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது வடபழனியில் எங்களை வந்து ஏமாற்றிட்டாங்க. அது ஒரு பெரிய லாஸ் ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு லட்ச ரூபா கிட்ட வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பையன் என் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டான் வீட்டுக்கு அந்த காசை சேர்க்கறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு பீச் கிட்ட, பீச் இல்லை ஒரு ஆறுக்கு மேலே உட்காந்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல இருந்து அந்த பையன் ரொம்ப துரு துருன்னு இருப்பான், ஏதோ சொன்னால் கேட்க மாட்டான். அப்போ சும்மா அங்கே கால் வச்சு நிற்கிறேன்னு நின்னா அங்கேருந்து தவறி விழுந்து தலையில் வந்து அடிபட்டு டக்குன்னு வந்து அவன் உயிரே வந்து போயிடுச்சு. நானும் தண்ணியில் குதிச்சிட்டேன். குதித்து பார்க்கும்போது தூக்குறேன், டப்பு டப்புன்னு கீழே விழுறான். அந்த ஒரு ட்ராமா என்னால் இன்றைக்கி வரையுமே வந்து மறக்க முடியல அப்படின்னு சொல்லி அதை என் வாழ்க்கையிலே வந்து இப்போ வரையுமே வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா உடனே வந்து இவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் இவர் மர்டர் பண்ணிட்டார் அப்படின்னு நினச்சி பயங்கரமான ஒரு பெரிய விஷயமாகி அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஹாஸ்ப அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மாவை பார்த்த உடனே சரிம்மா பார்த்து வச்சுக்கோங்க பையனை அப்படின்னு சொல்லி வார்னிங் பண்ணு வார்னிங் கொடுத்து அனுப்பிச்சு ஒரு சிக்ஸ் மந்த்தாக வந்து வெளியே வந்து ஒரு நாள் வர முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் லைஃப்பில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாராம். ஸோ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், ஃபேஷனில் இன்வால்வ் ஆகிறது, அதே மாதிரி ஏதோ ஒரு டைட்டில் வந்து வின் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரெண்ட் அட்வைஸ் பண்ணதுபடி அவர் வந்து ஐடியில் போய் சேர்ந்து அங்கே ஒரு நல்ல ஸ்கில்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ணி ஒரு பெரிய ஹை பேக்கேஜில் இருந்தும் எனக்கு வந்து சினிமாவில் தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி விஜய் டிவிக்கு வந்து வந்திருக்காரு. ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து இருந்திருக்காரு. பட் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சீரியலில் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஷூட்டிங் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்கூல் ஷூட்டிங் டேஸே வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்போ ரொம்ப வந்து பட்டினியாக இருந்தேன். அப்போ என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல. அந்த டைமில் தான் வந்து அம்மாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா லங் ஃபெயிலியர் ஆகி இப்போ ஐசியூவில் இருந்து கொஞ்சம் ஓ கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி வந்து அவங்க சுத்தம் இறந்தே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து கோலிவுட்டில் ஒரு பெரிய ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆசை. ஸோ கண்டிப்பாக அதுக்கு விஜய் டிவி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க இப்போது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சீரியல் பண்ணாராம். அதில் வந்து இருந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஆக்டர்ஸ் கூட வந்து எனக்கு லவ் இருந்தது. ஃபர்ஸ்ட்டு ஒரு லவ் பண்ணாராம். ஸோ அந்த ஒரு லவ் வந்து மீடியா வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து லவ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு லவ் வந்து பார்த்திங்கன்னா இவர் மீடியாவுக்கு வந்தோடனே வேணான்னு சொல்லி அந்த பொண்ணு விட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு லவ் வந்திருக்கு. அந்த சீரியலில் நடிக்கும்போது அந்த ஆக்டர்ஸ் கூட வந்து ஒரு லவ் வந்திருக்கு. பட் அந்த லவ்வும் வந்து அந்த ப்ரொஃபஷன் ரிலேட்டடாக வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லி பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரோட கதையை வந்து முடித்தார். ஸோ இப்போது அந்த லவர் பார்த்துட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டை வேறு போட்டார். எல்லாருமே அதை சொல்லி முடிச்சோடனே அதெல்லாம் ஏன்டா சொல்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்ன ஒரு ஸ்டோரி. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.